<laughs> நான் தான் மிகப்பெரிய பலசாலி. என் வழியில் யார் வந்தாலும் அவர்களை நான் அழித்திடுவேன். ஹா!
மலை மேல இருந்து ஓடி வந்த தண்ணியே, அகங்காரம் வேணாம்.
ஓ, சாதாரண மனிதனே, எனக்கே சவாலா? அவ்வளவு தைரியமா உனக்கு?
உன் அகங்காரம் ரொம்ப நல்லா தான் இருக்கு. ஆனா என் அறிவால நான் உன்னை ஜெயிக்கத்தான் போறேன். உன்னால என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. இப்ப என் மாடுகளை நான் அவுத்து விட்டுறேன். என்னால காப்பாத்த முடியலனாலும் அதுங்க ஓடி தப்பிச்சுக்கும். கழிப்பறையை இந்த மணல் மூட்டையால மூடிடுறேன். அப்புறம் இதோ என்னுடைய எமர்ஜென்சி பேக். இதுல டார்ச், மருந்துங்க, கயிறு, கத்தி, சாப்பிடுற பொருள், தண்ணி எல்லாத்தையும் வச்சிடுறேன். அப்புறம் உள்ள இருக்கிற பத்திரங்களை எடுத்துக்கிறேன். இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. அடையாள அட்டை, பேங்க் பாஸ்புக், ரேஷன் கார்டு, பணம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கிளம்புறேன். கரண்ட் சுவிட்சை ஆஃப் பண்ணிடுறேன். ஜன்னலை மூடிட்டு கதவையும் சாத்திட்டு கிளம்புறேன். அதோ அந்த உயரமான பாதுகாப்பான இடத்துக்கு நான் போறேன். அகங்காரம் பிடிச்ச தண்ணியே பாரு, நீ என்ன தொட முடியாத உயரத்துக்கு வந்துட்ட. இங்க நான் பத்திரமா இருக்கேன். ஞாபகம் வச்சுக்கோ, முன்னெச்சரிக்கையோட இருக்கிற ஒரு புத்திசாலிய உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது.
முன் ஜாக்கிரதை உயிர் காக்கும். வழங்கியவர்கள் தேசிய பேரிடர் மேலாண்மை மற்றும் தமிழ்நாடு பேரிடர் அபாய குறைப்பு முகமை.